நான் இவ்வளோ தமிழ்நாட்டில் இருந்து வரணும் எந்த சலாம் கோவில்பட்டி நான் ரெண்டு இட ஒரு ஃபைவ் ஓ க்ளாக் எத்திய பின்னேயா அப்படூரிட்டியா பண்ணது நீங்கள்டு எயர் இண்டிய எக்ஸ்பிரஸ் கேன்சல் ஆய்ஞ்சிட்டு பின் அப்படின்னு இவட வந்து நம்ம சோதிச்சப்போ இவ குறைய தரக்குண்ட் பின்னா நம்ம சோதிச்சு எப்போ இது ரீஷெட்யூல் செய்யுன்னு அஞ்சுட்டு ரீஷெட்யூலினு பண்ணு ஒன்றும் அறிவில அது நம்மளவந்து ரீஷெட்யூல் வேணு சவன்டீன் செய்யாமல் பண்ணி செவன்டீன் தட்டு டொண்ட்டி ஒன் வரை ீஷெட்யூல் செய்யாமல் அஞ்சு நம்ம அத்தியாவசியாய் போக வேண்டிய நான் அவட ஒரு ஜெனரல் மேனேஜர் ஆகிட்டு ஒரு கமெண்ட்டு ஜெனரல் மானேஜராய் பணியெடுக்கோ நம்மளுக்கு குறைய கமிட்மெண்ட்ஸ் உண்டு அப்படி போய் எதி நம்ம மீட்டிங் அட்டன் செய்யணும் அப்படி போய் எத்தணும் பின்னா நம்ம அடுத்த ஃப்ளேட்டு நோக்கி போகும்போது அவர் பண்ணு இல்லை நீங்கள் இடம் பெங்கலூர் போகணும் பெங்கலூரில் இருந்து பின்னா கொச்சி கொச்சி வந்து நாளே ராக ஃப்ளைட்டு அதுவும் உரப்பாய் அவமாறு பயில்ல ஒரு மெஸ்ஸேஜில் நம்மளுக்கு இது கேன்சல் ஆயிடுது அட்லீஸ்ட் இது கேன்சல் நம்ம நேரத்தை அறிவிச்சுட்டில் வேறு ரீஷெட்யூல் வேறு ஃபைட் செய்யுது நம்ம போய் காணும் இது நம்ம இது இது ஃபஸ்ட் டைம் அல்ல எனக்கு இது செகண்ட் டைம் ஆ இதுபோல் நேரத்தை சம்பவச்சுட்டு ഇവിടെ വെത്തി വന്നില്ല എനിക്ക് മെസ്സേജ് കിട്ടി ആ സമയത്തിനാണ് വേറെ ഫ്ലൈറ്റ് പിടിച്ച് മസ്കറ്റ് പോയി ഇതാ സംഭവിച്ചത് ഇപ്പോൾ നമ്മളോട് വണ്ടിയായിട്ട് വന്നുകൊണ്ട് നമ്മളെ ഡ്രൈവർ കാര്യങ്ങളും എല്ലാം ഇവിടെ നമ്മളെ വണ്ടി വെയിറ്റ് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുക തരുമോ ഇല്ലല്ലോ എന്തെങ്കിലും എക്സ്പെൻസ് തരുമോ ഇവർ നമുക്ക് കോമ്പൻസേഷൻ തരുമോ മസ്ക്കറ്റിൽ നമ്മൾ വേറൊരു രാജ്യത്താണെന്നുണ്ടെങ്കിൽ അവർ കോമ്പൻസേഷൻ ചെയ്യും അല്ലെങ്കിൽ നമുക്ക് വേണ്ട ഫെസിലിറ്റീസ് തരും ഞാനിവരുടെ മുമ്പും ഇതേപോലത്തെ പ്രശ്നങ്ങൾ ഫേസ് ചെയ്തിട്ടുള്ള മൂന്ന് വർഷം മസ്ക്കറ്റിൽ കിടന്നിട്ടുള്ള ഇവർ ഈ പ്രശ്നങ്ങൾ വന്നാൽ ഇവർ ഒരു കോമ്പൻസേഷൻ ഒരു കാര്യങ്ങളും നമുക്ക് തരത്തില്ല ഇവരാകെ പറയുന്നത് വെച്ചാൽ നിങ്ങൾ എന്താണെന്ന് വെച്ചാൽ ചെയ്തോ ഈ ഇനി എന്ത് വിശ്വസിച്ച് നമ്മൾ ഇവിടെ ടിക്കറ്റ് എടുക്കും നമ്മൾ റീസണബിൾ ആയിട്ട് നോക്കിയിട്ടല്ലേ ടിക്കറ്റ് എടുക്കുന്നത്